கோபி 65 இன்றைக்கி போடுறோம். இதை பார்த்துக்கோங்க, நல்லா மசாலா நல்லா கோட்டாயிடுச்சு.
சரி, இப்போ என்ன நான் டைம் போடுறேன்.
பாருங்க நண்பர்களே, இது கவனமாக போடணும், இல்லைன்னா கையை காலை சுட்டு போடும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு 65 போட்டு வச்சுருக்கிறேன். சேனக்கிழங்கு ஒவ்வொன்றா எடுத்து சின்ன சின்னதாக அரிஞ்சு நாங்கள் போட்டு வச்சுருக்கோம்.
எப்போ
ஏன்னா இது கொஞ்சமாக தான், இது யாரும் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
போயிட்டு எப்போ போகலாம்?
அதனால் இதை நான் அவங்க 65 கோபி 65 சாப்பிடுவாங்க, நான் இதை சாப்பிட.
இல்லை, நாளைக்கு லேட் ஆயிடுச்சுன்னா அப்படியே தான்
இதையும் இப்போ ரெண்டையும் எடுத்து ஒன்றா வைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இதை அடுத்தது இது ரெண்டாவது பேட்சுக்கு இதை போட்டுருவேன். இப்போ அது நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. மசாலா நல்லா கோட்டாயிடுச்சு, நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா சிறப்பாயிடுச்சு. போட்டுட்டேன் கேசரி பவுடர். ஹோட்டல்லாம் நிறைய கேசரி பவுடர் போடுவாங்க, அதனால் அவங்களுக்கு நல்லா அது ஒரு கலர் தூக்கி கொடுக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி நல்லா ஆர்வமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அது நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. 65 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இன்றைக்கெல்லாம் ஒரு ஞாயிறு விருந்து தான் நண்பர்களே. இப்போ கோபி 65 வெந்துட்டுருக்குது நண்பர்களே. ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டேன், கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு காரம் கம்மியாக போட்டுட்டேன். இது மசாலா எனக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸாக போட்டுக்கிறேன்.
ஸ்கூல்ல டிசி வாங்க போகணும்.
இது நல்லா வெந்துருச்சு.
மண்ணாளாளும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஊர்கடலாளாலும் தரணி மயிலும் கடலாவே.
இது ரெண்டாவது பேட்ச் இப்போ எடுத்தாச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வடித்தோன்னு எடுத்தோன்னே பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இதாக இருக்கும், லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு.
அசோக் அல்வா ரெடியா இருக்காது சாப்பிட்ற முடியும். மனேதான். எத்தனை மணிக்கு சாப்பிட முடியும் அசோக் அல்வா?
ஓகேவா நண்பர்களே? நல்லா சின்ன சின்ன துண்டாக போட்டுட்டேன். ஏன்னா இருப்பு சட்டி ரொம்ப சின்னது தான், பெரிய சட்டியில் போட்டால் அது எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இதில் வந்து நல்லா உதிரி உதிரியாக போடணும். போட்டு எடுத்துட்டேன்னா உங்களுக்கு பரிமாறுறதுக்கு சரியாக இருக்கும். இது நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு நண்பர்களே. ரெண்டாவது பேட்சுக்கு இதை போட்டுக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோபி 65, இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா சேனக்கிழங்கு 65 போட்டுட்டேன். இப்போ அடுத்த பேட்ச் போடுறேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது.
நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சா நல்லா வெந்துடும். சேனக்கிழங்குலையும் 65 போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஆனால் மசாலா கரெக்டாக போடணும். சுடுதண்ணியில் வச்சு வேக விட்டுட்டு போடணும். உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு சுடுதண்ணியில் 10 நிமிஷம் வேக விட்டுட்டு துண்டு துண்டாக நறுக்கி சேனக்கிழங்கு வேக வச்சுட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் மசாலா கோட் பண்ணி போட்டிங்கன்னா சேனக்கிழங்கு 65 சூப்பராக இருக்கும். இது ஒவ்வொன்றா தனித்தனியாக போடணும். salem vishnu cooking இப்போ கொஞ்சம் இன்னும் விதவிதமாக சமைச்சு போட தயாராகிட்டு இருக்குது. உங்களுக்கு நேயர்களுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கும் இது வரைக்கும் எல்லாம் ப்ராப்பரான எல்லாம் ட்ரையல் வீடியோ தான் போட்டுட்ருக்குறோம். இன்னும் அதுக்கு ஒரு செட் ரெடி பண்ணிட்டோம்னா நாங்கள் அதுக்கு சூப்பரான இந்த வீடியோ ரெடி, நல்லா அழகான ஒரு செட்டிங்ஸ் வீடியோ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ இது நல்லா வேகுது நண்பர்களே.
டேஸ்ட் நல்லா வரும்.
நண்பர்களே,
அப்படியே கையை வச்சா என்ன?
பாசிப்பருப்பு திருவையாறு அசோகா அல்வா ரெடி ஆகிடுச்சு.
நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் கையில என்ன இருக்கு.
இது இப்போ பாருங்கள், இப்போ டேஸ்ட்டு பண்ண போகிறேன். அதிலே காலிஃப்ளவர் சில்லி ஒன்று, சேனக்கிழங்கு சில்லி ஒன்று வச்சு எப்படின்னு டேஸ்ட்டு பார்க்குறேன். உங்கள்கிட்ட சொல்கிறேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கும். எப்படியும் நான் சமைச்சா சூப்பராக தான் இருக்கும். முதல்ல இனிப்பு எடுத்துக்கிறேன். எப்படி அற்புதமான சுவை, சூப்பரான சுவை நண்பர்களே. கோதுமை அல்வாலும் தோற்று போயிடும். இப்போ காலிஃப்ளவர் 65 அருமை. சேனக்கிழங்கு 65 எல்லாம் பக்குவம் பதமாக வந்திருக்கு நண்பர்களே. அருமை. டன்.